வணக்கம். Moral of the story. மீண்டும் ஒரு கஞ்சன் கதை பேசுவோம். ஓகே, ஊர் அறிஞ்ச கஞ்சன். ஓகே, எச்சிக்கையிலுக்காக ஓட்டினதில்லை. ஓகே, விதி முடியுது. விதி முடியல, திடுதிப்புன்னு அவன் இறந்துடுறான். இறந்த உடனே அங்கே மேலே தீர்ப்பு மையத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. கூட்டு போகும்போது வழக்கம் போல் அவங்க பார்க்குறாங்க. பார்த்துட்டு இவனுக்கு வந்து வாய்ப்புகள் இருந்தும் வசதிகள் இருந்தும் வாய்ப்புகள் கிடைச்சும் இவன் செய்ய வேண்டிய கடமைகள் செய்யலை, அதாவது புண்ணியங்களை செய்யவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு ஒரு சின்ன கணக்கு பார்த்து, ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு தெரியுது. என்னன்னா, இவன் ஒரு 4 வீடு தள்ளி ஒரு வீட்டில் வந்து பிச்சைக்காரங்க யார் வந்தாலும் சாப்பாடு போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. அவங்களுக்கு மிகுந்த புண்ணியம் இருக்கு. அந்த புண்ணியத்துல ஒரு கால்வாசி புண்ணியம் இவனுக்கு வந்துருக்குது அப்படின்னு சொல்றாங்க. கஞ்சனுக்கே ஒன்றும் புரியல, என்னது நம்ம புண்ணியம் பண்ணோமா அப்படின்ட்டு பொறுமையா கேட்டுட்டு இருக்கான். அங்கே தீர்ப்பு மையத்தில் அதுக்கு அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க. அது எப்படின்னா, ஊர்ல பெரிய வீடு இவன் வீடு தான், வர்ற பிச்சைக்காரங்களாம் யாசகம் கேட்குறவங்களாம் இவன் தானம் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட வந்து கேட்பாங்க. இவன் என்ன பண்ணுவான், என் வீட்டில் இங்கே இல்லை, இந்த அந்த வீட்டுக்கு போ சோறு போடுவாங்க, அந்த வீட்டுக்கு போ சோறு போடுவாங்க, அந்த வீட்டுக்கு கை காட்டி விடுவான். அந்த வீட்டை இவன் கை காட்டி விட்டதுனால அவங்க போனே அவங்க அவங்களுக்கு உபசரித்து அவங்க புண்ணியத்தை தேடிட்டாங்க. பட் இவனால தான் அவங்களுக்கு அந்த புண்ணியம் கிடைச்சிது. அதனால அவங்க புண்ணியத்துல ஒரு பங்கு இவனுக்கு வந்துருச்சு. ஓகே, கால் பங்கு இவனுக்கு வந்துருச்சு அப்படின்னு உடனே கஞ்சன் ஒரு நிமிஷம் யோசிச்சான். யோசிச்சுட்டு உடனே அவர்கிட்ட, ஐயா எனக்கு இன்னும் ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, எனக்கு விஷயம் புரிஞ்சிருச்சு, ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் எப்படியாவது நான் புண்ணியத்தை சேர்த்துக்கிறேன், எனக்கு நரகம் வேணாம் அப்படின்னு கெஞ்சுறான். சரி, அவருக்கு பார்த்துட்டு இறக்கப்பட்டு, சரி உனக்கு இன்னும் இத்தனை இத்தனை வருஷம் நான் ஆயில கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்றாரு. திருப்பி அமுச்சு விட்றாரு. அதான் என்ன நடக்குதுன்னா, அங்கே கீழே வந்து அவன் ஹார்ட் அட்டாக்ல செத்த மாதிரி செத்து இருக்கான். பக்கத்தில் இருக்கவங்க அவங்களாம் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இன்பிட்வீன் கேப்பில் மேலே இந்த கான்வர்சேஷன் நடந்தது. அந்த ஃபர்ஸ்ட் எய்ட்ல அவன் திடீர்னு பொழைச்சு வந்துட்டான். ஓகே, இதெல்லாம் நீங்கள் ரியல் லைஃப்ல பார்த்துருப்பீங்க. ஓகே, இவனுக்கு தான் இப்போ விவரம் தெரிஞ்சு போச்சுல்ல. இப்போ மறுபடியும் ஏதோ ஒன்று பண்ணிட்டு மறுபடியும் செத்து போனான். தீர்ப்பு மையத்தில் போனாங்க. போயிட்டு பார்த்துட்டு அதே தான் இவன் மறுபடியும் அதை திருந்துவான்னு பார்த்தா திருந்தலை, அதே தான் அந்த பொண்ணு, அதே அவங்க செஞ்ச புண்ணியத்தில் கால் பங்கு புண்ணியம் தான் இவனுக்கு வந்திருக்கு அப்படின்னே கஞ்சனுக்கு சின்னதாக கோவம். அவனை ஏற்று பேசுகிறான். ஐயா இல்லையே, இந்த முறை தான் நான் என் வீட்டுக்கு யாசகம் கேட்டு வர்றவங்கள கையை பிடிச்சி கூட்டு போய் அவங்க வீட்டில் விட்டுட்டு வந்தனே, அப்படி இருந்து எனக்கு ஏன் என் முழு புண்ணியம் கிடைக்கல அப்படின்னு கேட்டானா அப்பாவியா.
ஓகே, கதை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது இந்த முறை வந்தவங்களுக்கு சோறு போட்டு புண்ணியத்தை தேடுறான்னா, கை காமிச்சதுக்கே இவ்வளோ புண்ணியம்னா, கூட்டும் போய் விட்டா அதோட 2 மடங்கு புண்ணியம் நமக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு கூட்டு போய் கூட்டு போய் விட்டுருக்கான் அந்த வீட்டுக்கு. So moral of the story, கஞ்சன் எப்பவுமே கஞ்சன் தான். Miser always miser. மீண்டும் விவாதிப்போம்.